இந்த நூற்றாண்டுடைய சிறந்த படமா எந்த படம் தேர்வாகி இருக்கு தெரியுமா? நம்ம superstar rajinikanth நடித்த காலா தாங்க. அதுவும் இந்த படத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறது british film institute. இந்த நூற்றாண்டுடைய சிறந்த 25 படங்கள் குறித்த அறிவிப்பை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுடைய மாத இதழான சைட் அண்ட் சவுண்ட் என்ற இதழ் வந்து வெளியிட்டுள்ள நிலையில அதில் superstar rajinikanth உடைய நடிப்பில் pa ranjith இயக்கத்தில் உருவான காலா திரைப்படம் வந்து இடம்பெற்றிருக்குங்க. அதுவும் இந்த பட்டியலில் இடம்பெற்ற ஒரே தமிழ் படம் இதுதான் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நூற்றாண்டுடைய சிறந்த 25 படங்களுடைய பட்டியலை சைட் அண்ட் சவுண்ட் என்ற மாத இதழ் வெளியிட்டுள்ள நிலையில அதுல Old Boy, History of Violence, Inland Mayor, Barbara உள்ளிட்ட சில படங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. நம்ம superstar rajinikanth நடித்த காலா திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2021 வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துல மும்பையில் இருக்கிற தாராவில வாழ்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பத்தி அலசுற படமா இது இருந்துச்சு. வசூல் ரீதியாக இந்த படம் அந்த அளவுக்கு சரியா போகல அப்படின்னாலும் நல்ல கிரிட்டிக்ஸ் இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த நிலையில இந்த படத்தை நூற்றாண்டின் சிறந்த படங்களில் ஒன்னா, அதுவும் british film institute தேர்வு பண்ணிருக்குன்னா அது எந்த அளவுக்கு பெருமையான விஷயம். காலா படத்துல superstar rajinikanth அருமையான ஒரு நடிப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்திருப்பாரு pa ranjith. இதற்காக pa ranjith அவர்களுக்கும் superstar rajinikanth அவர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.